அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் சுவாமியின் கரகம் கிணற்றிக்கு அனுப்பும் நிகழ்வு சித்திரை மாதத்தில் பல்வேறு உள்ளூர் தெய்வங்கள் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட ராயனூர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை கரகம் பழிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது அதன் தொடர்ச்சியாக அட்டி பால் எடுக்கும் நிகழ்ச்சியும் எடுக்கும் நிகழ்ச்சியும் பகவதி அம்மன் கரகம் கிணற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதை தொடர்ந்து பிரத்யேக அலங்காரத்தில் காட்சியளித்த பகவதி அம்மன் கரகம் ஆலயத்தில் இருந்து மேலதாளங்கள் வானவெடிக்கையுடன் வெளியே வந்த பிறகு கோவில் பூசாரி சுவாமி கரகத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயம் வளம் சுவாமியின் கிணறு அருகே சென்ற பிறகு சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது சுவாமியின் அம்மன் பெண் பக்தர்கள் முளைப்பாறு ஆலயம் தொடர்ச்சியாக சுவாமி கிணற்றில் முளைப்பாரியை விட்டனர் அதை தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது கரூர் ராயனூர் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத பகவதி அம்மன் சுவாமி கிணற்றில் விடும் நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் மொழி வந்து தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்